உன்கிட்ட பைக் இருக்கா?
பைக்கா மத்த ஓட்டில ஒரு ராக்கெட் இருக்கு. ஊருக்குள்ள கூட்டு.
ஹாய், நான் உனக்கு பொண்டாட்டியா வரட்டுமா, இல்லை உன் பொண்டாட்டி போனதுக்கு அப்புறம் வரட்டுமா?
நான் ஜெயிக்கணும்னா ஒரு ரெண்டு பால் வேணும்.
வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதை தான் எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவோட டாபிக் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, பாலியல் உணர்வுகளை தூண்டும் Ganja kudiki. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க. சும்மா அதில் யாருன்னு தெரில, ஒருத்தன் அவன் என்ன நினச்சி அப்படி சொல்கிறான், என்ன ஏதுன்னு எனக்கு புரியல. நான் ஜெயிக்கணுன்னா உன் பால் ரெண்டு வேணும் அப்படிங்கிறான். அப்புறம் ஓட்டையில் விட்றதுக்கு ராக்கெட் இருக்குங்கிறான். நான் ஆக்சுவலாக எனக்கு புரியலை. இந்த மாதிரி நான் ரீல்ஸ்லேயும் நிறைய இது பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணுற நிறைய பேருக்கு லைக்ஸும் வியூஸும் பிச்சுக்கிட்டு போகுது. ஆனால் இந்த மாதிரி பேசுகிறவன், அதாவது என்னையெல்லாம் பூமர் லிஸ்ட்டில் தான் போட்டிருப்பாங்க எப்படியும். நம்மளெல்லாம் அந்த லிஸ்ட்லேயே வரமாட்டோம், இந்த லைக் லிஸ்ட்டு இதெல்லாம் வரமாட்டோம். சில நேரம் அந்த ஒரு கடுப்புனால தான் சில நேரம்லாம் பார்த்தா வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு உற்சாகம் வரமாட்டேங்குது ஆக்சுவலாக. பட் பரவாயில்ல, உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுவீங்க, இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். நம்மளுக்கு தோன்றப்போ இல்லைனா இறங்குவோம், முழுசாக ஒரு பக்கம் இறங்குன்னு தான் ஆசைப்பட்றேன். இந்த மாதிரிலாம் வீடியோஸ் பண்ணணும்னு இறங்கிடலாம், பார்த்துக்கலாம்.
போங்கண்ணே, லைக் போங்கண்ணே போங்கண்ணே.
நான் வச்சிருந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு மாதிரி உடல் உறுப்பெல்லாம் வச்சு ஒரு மாதிரி ஒரு சில பொண்ணுலாம் வீடியோ போட்டிருக்கோம், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்க்குற இப்போ இந்த சைல்டு இருக்கானுங்க இல்லையா, அந்த குட்டி குஞ்சான்ஸ், இவங்கெல்லாம் வந்து என்னென்னா தப்பித்தவறி இல்லை சுய புத்தி இல்லாமல் இருக்கிறாங்களா என்னன்னு தெரில. இப்போ உள்ள ஜென்ரேஷன் அப்படி இருக்குதா என்னன்னு தெரில. ட்ரெண்டிங் லைக்ஸு ஃபாலோவர்ஸ்க்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி இவங்கள ஒரு இன்ஃப்ளூயன்சராக, இவங்கள ஒரு இங்கிலீஷில் அது பேர் என்ன,
English. Learning now? <laughs> Yes, ma'am.
இவங்கள ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக எடுத்துக்கிட்டு நம்மளும் இந்த மாதிரி இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இந்த மாதிரி அசிங்கமாக ரீல்ஸ் போடுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி இந்த ஆன்டிஸு இதெல்லாம் வச்சு ஒரு மாதிரி டைலாக்லாம் பண்ணி ஒரு ரீல்ஸ்லாம் நான் பார்த்தேன். அது எனக்கு தெரியலை என்னன்ட்டு. இந்த மாதிரி இது வந்து ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசாதாரணமாக ரீல்ஸ்லாம் பண்ணுறாங்க. முதல்ல இவனுங்களுக்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி குவாலிட்டியாக இந்த அளவுக்கு வீடியோ பண்ணுறாங்க, எப்படி இவனுங்களுக்கெல்லாம் முதல்ல ஐஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி கண்டென்ட்லாம் பண்ணுறானுங்க. இப்போ யார் யாரையோ போலீஸ்லாம் பிடிக்கிறான், வண்டி ஓட்டுறவன் அப்படி பண்ணுறவன்லாம் போலீஸ்லாம் பிடிக்கிறான். இந்த மாதிரி விஷயங்களை ஏன் போலீஸ் கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலை. ஆக்சுவலாக ஒரு விஷயத்தை கொஞ்சம் சீரியஸாக கன்சிடர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா இது தப்பாக போயிட்டுருக்கு, ரொம்ப தப்பாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ட்ரெண்டிங்க்கு ஆசைப்பட்டு இதுதான் கெத்து அப்படின்னு நினச்சிட்டு இந்த கஞ்சா அடிக்கிறதா இருக்கட்டும், கஞ்சாவில் ஆரம்பித்து இப்போ என்ன பேசினாலும் ரைட்டு, இந்த ப்ரோ இப்படி பண்ணுறது தான் கெத்து, ஒரு பொண்ணு இப்படி சட்டையதாக்கி இப்படி ரீல்ஸ் போடுறது இதுதான் கெத்து அப்படின்னு நினச்சி நிறைய சின்ன சின்ன பசங்க, பொண்ணுங்க எல்லாருமே இறங்க போகிறாங்க. அதான் உண்மை. ஆக்சுவலாக நான் இப்போ இருக்கிற ஏரியாஸ்லேயே இந்த மாதிரிலாம் நிறைய கேங் உண்டு. அதுக்குன்னு என்னையெல்லாம் அப்படின்னு நினச்சிறாங்க, இந்த மாதிரிலாம் முடி வச்சுருக்கேன். ஏதோ தோணுச்சு 90ல் வர 90ஸ்ல உள்ள மாதிரி இந்த பங்கெலாம் வைக்கணும்னு ஆசை இருந்தது. ஸோ வச்சுருக்கேன். அதெல்லாம் வச்சு நம்மளே எடை போட்டுறாங்க. அப்படி குட்டி குட்டி பசங்க கையில் இப்போல்லாம் செல்லு வந்துருச்சு. எல்லா சின்ன பசங்களும் சண்டையை போட்டாவது இந்த காலத்தில் 7ஆம் கிளாஸ் பசங்க, 8ஆம் கிளாஸ் பசங்கள்லாம் அவங்க அப்பா அம்மாவிட்ட ஒத்த காலில் நின்று எப்படியாவது ஐஃபோன்னு அப்படி இப்படின்னு என்னென்னமோ வாங்கிடுறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரீல்ஸ் பார்க்குற அளவுக்கு ஒரு மொபைலாவது வாங்கிடுறாங்க. இதெல்லாம் வாங்கும்போது இந்த இவர் தான் கெத்து, இந்த அக்கா தான் கெத்து, இப்படி பண்ணுறாங்க, இவங்க தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்களோட விஷயங்களை ரோல் மாடலாக எடுத்து இப்படி தவறான வழி போகிறாங்க. நான் வந்து ரீல்ஸ் பண்ணுறது இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை, கொஞ்சம் நல்ல விதமாக பண்ணுங்கள். ஒரு சில பசங்களாம் பார்த்துருக்கேன். நான் இப்போ ரீசெண்டாக கவர்ந்த ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். இந்த சின்ன சின்ன பசங்களாம் அந்த ஃபைட் சீன்ஸ்லாம் எடுக்கிறாங்க. படத்தில் இருந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் ஒரு மாதிரி வித்தியாசமாக பண்ணுறாங்க. செம்ம டேலண்டட். இந்த மாதிரி ஒரு பல பேரை பார்த்து கவர்ற அளவுக்கு ஒன்று நீங்கள் பண்ணிங்கன்னா அது பார்க்க செம்மையாக இருக்கும். இது ஆக்சுவலாக உங்களோட லைஃப், நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் ஆனால் இது வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்து நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. அது நல்லதுக்கு இல்லை, சீரியஸாகவே அது நல்லதுக்கு இல்லை. கடைசி வரைக்கும் இந்த மாதிரி சும்மா வீடியோ போட்டுட்டு ஏதோ அப்பா அம்மாட்ட சண்டையை போட்டு நம்ம வேணால் சொக்காலாம் வாங்கி போட்டுக்கலாம். ஆனால் அது ரொம்ப பேசினா ஓவர் பூமராக இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அதுக்கான ஸ்டோரிஸ்லாம் நான் அடுத்தடுத்து வரும்போது நான் சொல்கிறேன். ஒரு சில பேரோட லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நான் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா நினச்சி நிறைய பேர் வந்து அவங்க நான் என் கண்ணு முன்னாடி தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தப்பான ஒரு சில முடிவுகள்லாம் எடுத்து இப்போ அவங்க சின்ன பின்னமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத நான் கண்ணால் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ இது வேண்டாம், இது நமக்கு வேண்டாம். இது இவங்கெல்லாம் பார்த்து நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிடாதீங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ, உங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து ரீல்ஸில் இப்போ காட்டுங்க. ரீச் ஒரு வேளை லேட்டாக கூட ஆகலாம். ரீச் ஆகிறதுக்கு இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா நமக்கே அப்படி தான். நம்ம வீடியோ ஒரு 10 பேர் 20 பேர் தான் பார்ப்பாங்க.
லைக்கி போட்டு போங்கண்ணே, லைக்கி போட்டு போங்கண்ணே, பாவனே, நான் லைக் போட்டு போங்க, போங்கண்ணே, லைக் போட்டு போங்க, போங்கண்ணே.
அப்படி தான் இருக்குது நம்ம கதை. அது மெதுவாக ஆகலாம். ஒரு சில நல்ல விஷயங்கள் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதுதான் நல்ல ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்க. சாரி, கொஞ்சம் திக்குது. சரி, ஓகே, பார்க்கலாம். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் இன்னொரு நாள் சந்திக்கலாம். அப்புறம் சாரி வீடியோ வேறு ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னென்னா அந்த ஸ்டார்டிங் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இல்லையா, அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்கள்ட்ட இருந்தால் அந்த வீடியோ நான் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். செம்மையை எடிட் பண்ணியிருக்காரு. அந்த சேனலுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக அந்த இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு ரொம்ப நன்றி. சாரி, இதை கடைசி நேரத்தில் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப நன்றி.